Om Sairam. Sagalam Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஷீர்டி மிராக்கிள்ஸோடைய நெக்ஸ்ட் பார்ட்டு தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சாய் தீர்த்தில் பாபா எனக்கு ரெண்டு விஷயம் கொடுத்தாருன்னு நான் சொன்னேன் இல்லையா, அதிலிருந்து இந்த மிராக்கல் எங்கள் அம்மாவுக்கு நடந்த மிராக்கலோட கனெக்ட் ஆகி வரப்போகுது. ஸோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோவை லைக் பண்ணிடுங்க, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம என்ன நடந்துச்சுங்கிறத பார்க்கலாமா? வணக்கம், இது சகலமும் சாய்பாபா. ஓகே, இது வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சாய் தீர்த்தில் தொடங்குது இந்த மிராக்கல். அதுக்கு அடுத்தது வந்து எங்கள் அம்மாவுக்கு நடந்தது என்னன்னு நான் சொல்கிறேன். சாய் தீர்த்துக்கு நாங்கள் போன போது நான் சொல்லியிருந்தேன், பாபா வந்து தன்னுடைய கஃப்னிலேருந்து எனக்கு ரெண்டு விஷயம் கொடுத்தாரு. முதல்ல அவர் எனக்கு கொடுத்தது வந்து சாக்லேட். அது வந்து கொய்யா சாக்லேட் கொடுத்தாரு. ஸோ என்னுடைய ஒரு ஆசை, அவர் கையால் நம்ம வந்து ஸ்வீட் வாங்கி சாப்பிடணும் அப்படின்னு ஆசைப்பட்டது வந்து எனக்கு நிஜமாலுமே நடந்தது. ஏன்னா வந்தது பாபா தான் இல்லையா, சாக்ஷாத். ஸோ அதுக்கப்புறம் எல்லாருக்கும் அவர் வந்து தட்சணை கொடுத்தாரு. அது எப்படி கொடுத்தாருன்னா, எல்லாருமே கையில் இருக்கிற சத்சரிதத்தை நீட்டுனாங்க. அந்த சத்சரிதத்தை வந்து அவர் சட்காவால் ஆசீர்வாதம் பண்ணி அந்த ஒவ்வொரு சத்சரிதத்தையும் ஓப்பன் பண்ணி பதினோரு ரூபா வச்சார். அவருடைய கையில் ஒரு திருவோடு இருக்குது பாருங்கள், அந்த திருவோடுலேருந்து பதினோரு ரூபா எல்லாருக்கும் வச்சு வச்சு கொடுத்தாரு. ஸோ இந்த தட்சணையை எல்லாருமே வாங்கினாங்க. பட் நான் வந்து தட்சணை வாங்கலை. கொஞ்ச நேரம் அவர் என்கிட்ட ரொம்ப நேரம் பேசினார். நான் சொன்னேன் இல்லையா, எல்லாம் பேசி முடிச்சுட்டு இவர் கிளம்பும்போது என்ன பண்ணாருன்னா, நான் கேட்காமலேயே அவருடைய கஃப்னியில் கையை விட்டு எனக்கு ஒரு அஞ்சு ரூபா கொடுத்தாரு. நான் கேட்கல. எல்லாருமே தட்சணை கொடுங்க, த சத்சரதத்தை கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு கேட்டாங்க. அவங்களுக்கு கொடுத்தாரு. பட் நான் கேட்கல. நான் தான் அப்போ ஒரு ஒரு டைலமால இருந்தேன்னு உங்களுக்கு தெரியும்ல. ஸோ நான் ரொம்ப கேஷுவலாக பேசிட்டு நின்றுட்டு இருக்கும்போது நான் கேட்காமலே அவர் பாக்கெட்லேருந்து போகும்போது எல்லாருக்கும் விடைபெறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும்போது அவர் என் கையில் வலுக்கட்டாயமாக ஒரு அஞ்சு ரூபாயை திணிக்கிறார். அதை வாங்கினதும் அவர் கிளம்பியாட்டார். அப்போ எனக்கு இது எதுக்கு கொடுத்தாரு, நம்ம கேட்கவே இல்லையே அப்படின்னு நான் யோசனை பண்ணிக்கிட்டு அந்த அஞ்சு ரூபாயை திருப்பி திருப்பி பார்க்குறேன். சரி அப்படின்ட்டு என்னுடைய பேண்ட் பாக்கெட்டில் போட்டேன். இந்த எல்லோ சுடிதார் தான் நான் போட்டிருந்தேன் அன்னைக்கு. ஸோ பேண்ட்டில் பாக்கெட் இருந்தது, நான் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நாங்கள் சாய் தீர்த்து ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ஈவினிங் போல் நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ இப்போ வந்ததும் நாங்கள் தர்ஷனுக்கு போகிறோம். தர்ஷன் போயிட்டு ஷேஜாரதி பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு கிளம்புறோம். இப்போ ஷீர்டியில் வந்து ஒரு சலுகை இருக்குது. அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தனியாக அவங்களுக்குன்னு ஒரு ரூட் இருக்குது, சீனியர் சிட்டிசன்ஷிப் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சீக்கிரமாக பாபாவை போய் பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு ரூட்டில் போகலாம். அந்த மாதிரி அம்மாவுக்கு அறுபது வயசு, அவங்க கூட ஒரு ஆள் போகலாம். அப்போ நானும் அம்மாவும் தர்ஷனுக்கு போகிறோம். சீக்கிரம் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தர்ஷனுக்கு போகிறோம். சீனியர் சிட்டிசனுங்கிறனால அது வேறு ஒரு ரூட்டில் நம்மளை கூட்டிகிட்டு போவாங்க. ரொம்ப நேரம் இல்லை, ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நம்ம பார்த்துடலாம். ஸோ இப்போ வந்து இங்கே தான் மிராக்கிளே ஸ்டார்ட் ஆகுது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து போகும் தர்ஷனுக்கு போகும்போது ஃபோனெல்லாம் எதுவும் அலோடு இல்லை. ஸோ நான் வந்து எந்த ஃபோனும் எடுத்துகிட்டு போகலை. பட் ஒரு ஹேண்ட்பேக் வந்து நாங்கள் கேரி பண்ணியிருந்தோம். அந்த ஹேண்ட்பேக்கை செக்யூரிட்டி செக் பண்ணுறாரு. செக் பண்ணால் உள்ளேருந்து ஒரு ஃபோன் வருது, அதாவது செகண்ட் ஃபோன் வருது.
வேறு ஒரு ஃபோன், அம்மாவுடைய ஃபோன், அது வந்து சுத்தமாக சார்ஜே இல்லை, டெட்டாகி கிடக்கு. அது வந்து எடுத்துகிட்டு இது என்ன ஃபோனோட உள்ளே வந்திருக்கீங்க அப்படின்னு எங்களை பிடிச்சி திட்டிட்டாங்க. நாங்கள் சொன்னோம் உள்ளே ஃபோன் இருக்குங்கிறதே எங்களுக்கு தெரியலை, நாங்கள் கவனிக்கலை அப்படின்னு நாங்கள் சொன்னோம். அண்ட் இன்ஃபேக்ட் நாங்கள் என்ன சொன்னோம், ஃபோன் டெட் ஆகிருக்கு, நாங்கள் யூஸ் பண்ண வாய்ப்பே கிடையாது, ஸோ உள்ளே அலோவ் பண்ணுங்கன்னு சொன்னதும் நோ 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 உங்களை உள்ளே விடவே முடியாது, இவ்வளோ சாமர்த்தியமாக ஃபோன் எதுக்கு எடுத்துகிட்டு வந்தீங்க, உங்களுக்கு தெரியாதா அப்படி இப்படின்னாங்க. சாரி நான் சொன்னேன், சாரி உண்மையாலுமே உள்ள ஃபோன் இருக்குன்னே எங்களுக்கு தெரியாது, நான் யூஸ் பண்ணுற ஃபோனை நான் ரூமில் வச்சுட்டு தான் வந்திருக்கேன், பட் இது வந்து டெட் ஃபோன் அப்படின்னு நான் அவ்வளோ சமாளிக்கிறேன். பட் அவர் என்ன சொல்கிறாரு, இல்லை இல்லை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இப்போ திரும்பவும் ரிவர்ஸில் போய் வெளியில் போயிருங்க, வெளியில் போய் இங்கே ஒரு ஃபோன் லாக்கர் இருக்குது, அந்த லாக்கரில் கொண்டு போய் இந்த ஃபோனை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தர்ஷனுக்கு வாங்க, நான் உங்களை அலோவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கா சரியான பதட்டம், டென்ஷன், ஐயோ தர்ஷன் இது ஆர்த்தி டைம் முடிஞ்சிரும், நம்ம அதுக்குள்ளே போயிடணுமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பயங்கர டென்ஷன். சரின்னு நான் என்ன பண்ணுறேன்னா சட்டுன்னு அந்த ஃபோனை வாங்கிட்டு திரும்பவும் கோயிலை விட்டு வெளியில் வர்றேன், ரிவர்ஸில் வர்றேன். ரிவர்ஸில் வந்து வெளியில் வந்துட்டு அங்கே செக்யூரிட்டி நின்று என்ன சொல்கிறாருன்னா, எவ்வளவு சீக்கிரம் போக முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் ஓடி போய் இந்த ஃபோனை கொடுத்துட்டு உடனே வரணும், வந்தாதான் நீ கரெக்டான நேரத்தில் உள்ளே போக முடியும் அப்படின்னு வர சொல்கிறாரு. அடித்து பிடிச்சி ஓடுனங்க, நான் வேகமாக ஓடினேன். ஓடி போய் ஃபோன் லாக்கர் ஃபோன் கொண்டு போய் கொடுத்துட்டு இந்த ஃபோனை லாக்கரில் வைங்க அப்படின்னு சொன்னால் அவங்க அந்த ஒரு ரிசிப்டை வந்து எழுதி கொடுக்குறாங்க. அந்த ஃபோனுக்கு நம்ம பே பண்ணணும், எவ்வளோ தெரியுங்களா, அஞ்சு ரூபா. என்கிட்ட காசு இல்லை, என்கிட்ட காசு இல்லைன்னு அப்போ தான் நான் ரியலைஸ் பண்ணுறேன். என்கிட்ட ஹேண்ட்பேக் இல்லை, எதுவும் இல்லை, வெறும் ஃபோனை மட்டும் வாங்கிட்டு ஓடி வந்திருக்கேன். இப்போ நான் சொல்கிறேன், நான் காசு கொண்டு வர மறந்துட்டேனே, என்கிட்ட சில்லறை இல்லை அப்படின்னு நான் சொல்கிறேன். இல்லை மேடம், காசு கொடுத்தா தான் ஃபோனை லாக்கரில் வைக்க முடியும்னு சொல்கிறான். அப்போ தான் நான் ரியலைஸ் பண்ணுறேன், என் கை ஆட்டோமேட்டிக்காக என் பேண்ட் பாக்கெட்டை தொடுது, பாக்கெட்டுக்குள்ளே கையை விடுறேன். அந்த சாய் தீர்த்தில் பாபா கொடுத்தார்ல அந்த அஞ்சு ரூபாய்ங்க, அந்த அஞ்சு ரூபாயை சட்டுன்னு தொட்டு கும்பிட்டு அவருடைய கையில் திணிச்சு விட்டுட்டு ரிசிப்டை வாங்கி மறுபடியும் பாக்கெட்டில் வச்சுட்டு ஓடினேன். ஓடி போனால் அங்கேயே அந்த செக்யூரிட்டி அங்கேயே நிற்கிறாரு. பதட்டம் இல்லாமல் வாங்க, மூச்சு இறைக்க ஓடி வர்றீங்க, பதட்டம் இல்லாமல் வாங்க, இப்போ ரிலாக்ஸாக உள்ளே போய் பாபாவை நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. லைனில் போகும்போது தாங்க நான் ரியலைஸ் பண்ணுறேன், அந்த சாய் தீர்த்தில் அஞ்சு ரூபாயை பாபா எனக்கு எதுக்கு கொடுத்தாரு அப்படின்னா, ஒரு நாலு மணி நேரம் கழித்து எனக்கு இந்த சூழ்நிலை வரப்போகுது, இந்த மாதிரி நான் வந்து ஃபோனோட செக்யூரிட்டி கிட்ட மாட்ட போகிறேன் அப்படின்னும், அதை வாங்கிட்டு நான் ஓடணும், ஓடும்போது நான் எல்லாத்தையும் மறந்துட்டு ஓடுவேன், என் கையில் காசு இருக்காதுன்னு அவருக்கு தெரியும், அப்போ இந்த அஞ்சு ரூபாய் எனக்கு தேவைப்படும், அது எனக்கு உதவியாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சில்லறையை எனக்கு அவர் எப்போ ஃபோர் ஹவர்ஸுக்கு முன்னாடி சாய் தீர்த்துலேயே கொடுத்துட்டார். நல்ல வேளை அதை மட்டும் நான் என் பேண்ட் பாக்கெட்டில் போட்டு வச்சுருந்தேன், அதனால் அன்னைக்கு நான் தப்பிச்சேன். ஸோ எல்லாருக்கும் பதினோரு ரூபா கொடுத்தவர் எனக்கு மட்டும் அஞ்சு ரூபா எதுக்கு கொடுத்தாரு அப்படின்னு எனக்கு அப்புறமா தான் புரிஞ்சுது. இந்த ஃபோனை லாக்கரில் வைக்கிறதுக்காக தான் இந்த அஞ்சு ரூபா எனக்கு அவர் வந்து முன்னாடியே அட்வான்ஸாக கொடுத்து வச்சுருக்காரு.
ஸோ அடுத்தது வந்து எங்கள் அம்மாவுக்கு ஒரு ரெண்டு மிராக்கள் நடந்தது. ரெண்டாவது நாள் அவங்க கொலம்பா பிரசாதம், ஐ மீன் எங்கள் அம்மா சாய் தீர்த்துக்கு வரலைங்க, அவங்க வந்து ரூம்லேயே இருந்துட்டாங்க. அன்றைக்கி ஃபுல்லாக அவங்க துவாரகாமாய்க்கு தான் தர்ஷன் போயிருந்தாங்க. அப்போ கொலம்பா பிரசாதம் வாங்கலாம் அப்படின்ட்டு போகிறாங்க. பட் பயங்கர கூட்டம், வெளியிலேயே நிற்கிறாங்க. உள்ளே போய் வெளியில் வரும்போது தான் பிரசாதம் கொலம்பா கிடைக்கும். ஆனால் இவங்கனால உள்ளேயே போக முடியல, அந்த அளவுக்கு கூட்டம். ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க, வாசல்லையே நிற்கிறாங்க. அப்போ மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, அடடா யாராவது நமக்கு பிரசாதம் கொடுத்தா பரவாயில்லையே, யாருக்கிட்ட கேட்கறதுன்னு தெரியலையே, யாராவது தருவாங்களா, தரமாட்டாங்க, ஏன்னா அவங்கவங்களுக்கே கொஞ்சம் கொஞ்சம் தான் கிடைக்கும். அப்படிங்கிற போது வாங்கினதும் சாப்பிடணும்னு தான் நினைப்பாங்க. நமக்கு யார் தருவா, எப்படி பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு அம்மா கையை பிசைஞ்சு நிற்கும் போது இங்கேருந்தோ ஒருத்தர் வராரு. ரொம்ப முகமெல்லாம் தேஜஸாக இருந்ததாம். தேஜஸாக வந்து உள்ளேருந்து பிரசாதம் வாங்கிட்டு வந்தவர் எங்கள் அம்மாவையே பார்க்குறாராங்க. பார்த்துட்டு எங்கள் அம்மா அவரை பார்க்குறாங்க, திரும்பவும் அவர் அம்மாவையவே பார்க்குறாரு. அம்மாவும் கேட்காம அவங்களையவே பார்த்துட்ருக்காரு. அப்பா அவர் சொன்னாராம், வேணுமா உனக்கு அப்படின்னு கேட்டிருக்காரு. அம்மா உடனே மராட்டியில், ஆமாம் கொஞ்சம் வேணும், கிடைக்குமா அப்படின்னு அம்மா கேட்டிருக்காங்க. இந்தா வாங்கிக்கோ அப்படின்னு எங்கள் அம்மா கிட்ட கொடுத்துருக்காரு. பிரசாதத்தை முழுசாக கொடுத்துட்டாரு. அம்மாவும் வாங்கி அதை சாப்பிட்டாங்க. அவ்வளவு டேஸ்ட்டு, அவங்களுக்கு பயங்கர சந்தோஷம். அதை சாப்பிட்டதும் அவ்வளோ எமோஷன் அவங்களுக்கு, அப்பாடா கிடைக்காதுன்னு நினச்சோம் கிடைச்சிருச்சே அப்படின்னு. நின்றுக்கிட்டே இருந்தவர் ஒரு வார்த்தை கூட பேசலையாமாங்க. அவர் அந்த இடத்த விட்டு நகரவும் மாட்டேங்கிறாராம், அங்கேயே நிற்கிறாராம். இப்போ அம்மா வந்து சாப்பிட்டு முடிச்சோன்னே, அடடா குழந்தைங்களுக்கு கொஞ்சம் கொடுக்கலாமே, இவ பிரீத்தி வேற வந்துடுவா, அவளுக்கு கொஞ்சம் வாங்கி வைக்கலாமா அப்படின்னு யோசனை பண்ணிட்டு திரும்பவும் அந்த நபர்கிட்ட போய் மராட்டியில் கேட்குறாங்க, இன்னும் கொஞ்சம் கிடைக்குமா, குழந்தைங்கள்லாம் இருக்காங்க, என் பொண்ணு வேற வருவா, அவளுக்கு தரணும் அப்படின்னு சொன்னதும், வேணுமா சரி இரு அப்படின்ட்டு திரும்ப அதை நின்ன இடத்துலேருந்தே துவாரகாமாய்க்குள்ளே கையை நீட்டுறாராம். அவர் கையில் பிரசாதம் வந்துருச்சு. திரும்பவும் கொண்டு வந்து அம்மா கையில் கொடுத்துருக்காருங்க. முழுசாக கொடுத்துட்டாரு. இப்போ வேறு யாராவது இருந்தால் கொஞ்சத்தை எடுத்துட்டு கொஞ்சத்தை கொடுப்பாங்க. ஆனால் அவர் வாங்குறாரு, எங்கள் அம்மாட்ட கொடுக்குறாரு. அம்மா வாங்கி அதை இன்னொரு கையில் வச்சுட்டாங்க. இன்னும் தே வேணுமா உனக்கு, தரட்டுமான்னு அவர் திரும்பவும் கேட்டிருக்காருங்க. ஆ கிடைச்சா சந்தோஷம் அப்படின்னு எங்கள் அம்மா சொல்லவும் திரும்பவும் அவர் கையை நீட்டுறாராம் துவாரகாமாய்க்குள்ளே. நீட்டுனதும் அவர் கையில் பிரசாதம் வருது. திரும்பவும் இந்த பக்கம் திரும்புறாரு, இந்தான்னு கொடுக்குறாரு. இது வந்து எங்கள் அம்மாவுக்கு பயங்கர ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா யாருக்குமே ரெண்டாவது தடவை மூணாவது தடவை கிடைக்காது. இன்னொன்று ரிவர்ஸில் யாருமே போய் வாங்கவே முடியாது, விட மாட்டாங்க, ஒரே லைனில் தான் போகணும். ஆனால் அவர் நின்ன இடத்துலேருந்து நகரவே இல்லை. அந்த பக்கம் திரும்புறாரு, துவாரகாமாய்க்குள்ள கையை நீட்டுறாரு, பிரசாதம் வாங்குறாரு, இந்த பக்கம் திரும்புறாரு, எங்கள் அம்மா கையில் கொடுக்குறாரு. இன்னும் வேணுமான்னு கேட்குறாரு, மறுபடியும் உள்ளே போகிறாரு. ரெண்டு எட்டுங்க, ஒரு இப்படி திரும்புறாரு, வாங்குறாராம், கையை நீட்டுறாராம், வாங்குறாராம், திரும்பவும் திரும்பி மூணு தடவை எங்கள் அம்மா கிட்ட கொடுத்துருக்காருங்க. ஆனால் அதுலேருந்து அவர் ஒரு பருக்கை கூட எடுத்து சாப்பிடலன்னு சொல்கிறாங்க. துவாரகாமாயிலேருந்து வெளியே வர்றவங்க எல்லாருமே அதை சாப்பிடுவாங்க, சாப்பிட்டுக்கிட்டே தான் வருவாங்க. இன்னொன்று பிரசாதம் கேட்கும்போது அவங்களுக்குன்னு கொஞ்சம் வச்சுக்கிட்டு கொஞ்சத்தை தான் தருவாங்க. அதுதான் இவர் வந்து வாங்குறாராம் கொடுக்குறாராம், வாங்குறாராம் கொடுக்குறாராம். இது எப்படி இவர்னால மட்டும் முடிஞ்சுது அப்படின்னும், இவருக்கு மட்டும் எப்படி கையை நீட்டும் போதெல்லாம் பிரசாதம் வந்துச்சுன்னு எங்கள் அம்மாவுக்கு ரூமுக்கு போனதுக்கப்புறம் தான் அது தோணி இருக்கு. எப்படி எத்தனையோ பேர் வந்து வாங்கணும்னு முயற்சி பண்ணாலும் ரெண்டாவது தடவை கிடைக்காது, ஆனால் இவருக்கு மட்டும் எப்படி கிடைச்சிது அப்படின்னா அங்கே ச வந்தது சாக்ஷாத் பாபா தான். அம்மா வெளியே நிற்கிறாங்க, ஐயோ உள்ளே போனால் தானே பிரசாதம் கிடைக்கும், நம்ம எப்படி கூட்டத்தில் போக முடியாதே, யாராவது தருவாங்களா அப்படின்னு நின்றுக்கிட்டு இருந்தபோது நானே தரேன் அப்படின்னு அவரே வந்து இறங்கி ஒரு ஒரு ரூபத்தில் வந்து நின்று உனக்கு பிரசாதம் வேணுமான்னு அவராக வழியை வந்து கேட்டு நான் வாங்கி தரேன்னு ஒன்றுக்கு மூணு தடவை வாங்கி கொடுத்துருக்காரு. அதுதான் எங்கள் அம்மாவுக்கு வந்து அவ்வளோ அப்போ புரியலை, லேட்டராக புரியுது நமக்கு பிரசாதம் கொடுத்தது சாக்ஷாத் பாபா தான் அப்படின்னு. ஸோ அடுத்தது வந்து ஒரு இதை விட சூப்பரான ஒரு மிராக்கிளை சொல்கிறேன். நெக்ஸ்ட் என்ன பண்ணுறாங்க அம்மா, சரி நம்ம துவாரகாமாய்க்குள்ளே வேற இன்னொரு இன்னொரு தர்ஷனுக்காக அவங்க போகும்போது கடைசியாக நம்ம கிளம்பும்போது பாபாவுக்கு பேடா வாங்கி தரலாம் அப்படின்னு துவாரகாமாய்க்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்கிற ஒரு கடையில் பேடா வாங்குறாங்க. பேடா வாங்கிட்டு லைனில் மகிழனையும் மதியையும் கூட்டிகிட்டு போய் லைனில் நிற்கிறாங்க. எப்பயுமே பிரசாதத்தை இப்போல்லாம் எல்லா இடத்துலையுமே பிரசாதம் உள்ளே அலோவ் பண்ணுறாங்க. ஸோ செக்யூரிட்டி கரெக்டாக துவாரகாமாய் வாசலில் ஒரு லேடி வந்தால் செக்யூரிட்டியாக இருந்தாங்க. எல்லாத்தையும் உள்ளே விட்ட லேடி எங்கள் அம்மாவுடைய பேடாவை மட்டும் வாங்கி டப்புன்னு பக்கத்தில் இருக்கிற ஒரு பேஸ்கெட்டில், குப்பை பேஸ்கெட்டில் போட்டுருச்சாமாங்க. குப்பை பேஸ்கெட் மீன்ஸ் அது வந்து குப்பையாலாம் இருக்காது, ஒரு ஒரு பாக்ஸ் இருந்திருக்கு, ஒரு கார்ட்டூன் பாக்ஸ் இருந்திருக்கு. அந்த கார்ட்டூன் பாக்ஸ் வந்து ட்ராஷ் பாக்ஸ் மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே அந்த பேடாவை போட்டாங்க. ஸோ எங்கள் அம்மாவுக்கு வந்து பயங்கர ஷாக். அம்மா சொல்கிறாங்க, நான் பாபாவுக்காக கொண்டு வந்த பிரசாதத்தை ஏன் இப்படி தூக்கி அதுக்குள்ளே போடுறீங்க, டப்பாக்குள்ளே ஏன் போடுறீங்க, அது எனக்கு வேணும் அப்படின்னதும் அதெல்லாம் உள்ளே போக கொண்டு போகக்கூடாது அப்படின்னு பயங்கரமாக ஹார்ஷாக பேசுகிறாங்களாம். இல்லை எல்லாரும் கொண்டு போகிறாங்க, என்னை மட்டும் ஏன் விடமா, அதெல்லாம் கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்கிறேன்ல, உள்ளே கொண்டு போகக்கூடாதுன்னா கொண்டு போகக்கூடாது, அது உனக்கு தர முடியாது, நீ உள்ளே பாபா பார்க்க போகிறேன்னா உள்ளே போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஹார்ஷாக சொல்கிறாங்க. ஸோ எங்கள் அம்மாவுக்கு வந்து இப்போ எங்கள் அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் ஹர்ட் ஆயிடுச்சு. காஸ்ட்லியானதாக வாங்கியிருக்கணுமோ, நம்ம வாங்கினது பாபாவுக்கு பிடிக்கலையோன்னு மண்டல ஏதோ ஏதோ ஓடுது, பதட்டமாகுது, அவங்களுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக போச்சு, இப்படி குப்பையில் போட்டாங்களேன்னு. அந்த நினைக்கிற கேப்பில் என் பொண்ணு என்ன பண்ணிட்டான்னா, செக்யூரிட்டி அந்த பக்கம் திரும்பினாங்க, வேற ஒரு லேடியை செக் பண்ணுறதுக்காக திரும்பின கேப்பில் என் பொண்ணு என்ன பண்ணிட்டா, அந்த டப்பாவை டப்பாக்குள்ளே கையை விட்டு ஸ்வீட் பாக்ஸை எடுத்துட்டான். எடுத்துட்டு வாங்காத்தா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டான். எங்கள் அம்மாவுக்கு பயங்கர குஷி, அடடா நம்ம சொல்லாமையே நம்ம பேத்தி இப்படி எடுத்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு என் பொண்ணை எடுத்து கொண்டு வந்து எங்கள் அம்மா கையில் கொடுத்துட்டான், வச்சுக்கோங்க ஆத்தான்னு சொல்லிட்டான். ஸோ அம்மாவுக்கு பயங்கர சந்தோஷம். சரின்னு ஆனாலும் அவங்களுக்கு வந்து உள்ளுக்குள்ளே ஏன் இந்த மாதிரி பண்ணாங்க, ஏன் இந்த மாதிரி பண்ணீங்க, ஏன் பாபா உங்களுக்கு ஏதாவது இன்னும் கொஞ்சம் வேறு ஏதாவது எங்கிட்ட இருந்து எதிர்பார்த்தீங்களோ, நான் சிம்பிளான பேடா வாங்கிட்டு வந்துட்டேன்னு உங்களுக்கு என் மேலே ஏதாவது கோவமானு யோசனை பண்ணிவிட்டு இப்போ இதை கொடுக்கலாமா வேண்டாமான்னு வாங்கி டப்பாலெல்லாம் போட்டாங்களே இதை கொடுக்கலாமா வேண்டாமா, சரி பாபா நான் கொடுக்குறேன் அப்படின்ட்டு துவாரகாமாய்க்குள்ளே போய் பூஜாரி கிட்ட கொடுக்குறாங்க. பூஜாரி அதை ஓப்பன் பண்ணுறாரு. ஓப்பன் பண்ணி பாபா கிட்ட வச்சுட்டு திருப்பி கொடுத்துட்டாரு. அம்மா வாங்கிட்டு அதை எல்லாருக்கும் பிரசாதமாக வழங்குறாங்க. ஒரு ரெண்டு மூணு பேர்த்துக்கு கொடுத்தாங்க. மூணாவதாக ஒருத்தர் வாங்கினவர் வாங்கிட்டு போயிட்டு திரும்பவும் வந்தார். எங்கள் அம்மா கிட்ட தீதி தீதின்னு வந்து உங்ககிட்ட கொஞ்சம் சொல்லணும், சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் காது கொடுங்க அப்படின்னு காதில் வந்து என்ன சொல்கிறாருன்னா மெல்லமாக சொல்கிறாரு, நீங்கள் வச்சிருக்கிற இந்த பிரசாதத்தை யாருக்கும் கொடுத்துறாதீங்க தீதி, இந்த பிரசாதம் வந்து லைட்டாக வாசம் வருது, கொஞ்சம் மோந்து பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னதும் அம்மாவுக்கு பயங்கர ஷாக். மோந்து பார்க்குறாங்க, அது கெட்டு போன பிரசாதங்க. இப்போ எங்கள் அம்மா சொல்கிறாங்க, ஐயோ நான் இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்தேன் கடையில் அப்படின்னதும் அவர், இந்த எங்கே வாங்குனீங்க, இவங்கிட்ட வாங்குனீங்களா, இவங்கிட்ட வாங்காதீங்க, துவாரகாமாய்க்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்கிற கடைங்க. இப்போ அவர் என்ன சொல்லியிருக்காரு, நீங்கள் இவங்கிட்ட தானே இப்போ பேடா வாங்குனீங்க, இவங்கிட்ட வாங்காதீங்க, அவன் எப் விற்கிறது பூராமே பழைய ஸ்டாக்கு தான், எப்பயுமே நீங்கள் இவங்கிட்ட பேடா மட்டும் வாங்கிடவே வாங்கிடாதீங்க தீதி, பரவாயில்ல, நீங்கள் இப்போ கொடுத்த வரைக்கும் இருக்கட்டும், இது இப்படியே எடுத்துகிட்டு போயிருங்க, யாருக்கும் தராதீங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. மகிழன் கேட்குறான், என்ன தனாத்தா அவர் இவ்வளோ நேரமாக காதில் சொன்னாருன்னு. அப்போ எங்கள் அம்மா சொல்கிறாங்க, டே மகிழா, நம்ம பிரசாதம் லைட்டாக வாசனை வருதுடா, கெட்டு போச்சாமா அப்படின்னு எங்கள் அம்மா சொல்லவும், பார்த்தீங்களா அதனால தான் அந்த அம்மா அந்த ஸ்வீட் டப்பாவை வாங்கி குப்பையில் போட்டுட்டாங்க, இது கூட தெரியாமல் பாப்பா அதுக்குள்ளே உள்ளே பூந்து கையை விட்டு எடுத்துகிட்டு வந்துட்டா அந்த பிரசாதத்தை, பாபா கரெக்டாக தான் பண்ணியிருக்காரு அப்படின்னு மகிழன் வாயிலிருந்து அந்த வார்த்தை வரவும் தான் எங்கள் அம்மாவுக்கு புரியுது, அந்த ஸ்வீட் பாக்ஸை செக்யூரிட்டி ஏன் வாங்கி குப்பையில் வீசினாங்க அப்படின்னு. ஏன்னா அது குப்பைக்கு போக வேண்டிய ஒரு பொருள் தான். பாபாவுக்குன்னு வாங்கிட்டு வந்திருந்தாலும் நீ வாங்கின அந்த கடை சரியில்லை, அந்த பொருள் சரியில்லை, அது உனக்கு தெரியாது, எனக்கு தெரியும், அதனால் இந்த கெட்டு போன பிரசாதம் வேண்டாம், யாருக்கும் தராத அப்படிங்கிறத உணர்த்துற விதமாக தான் அந்த செக்யூரிட்டி அப்படி கையிலேருந்து விருக்குன்னு பிடுங்கி அப்படியே குப்பையில் போட்டாங்களாமாங்க. ஸோ அந்த நிமிஷம் வந்து பாபா அந்த செக்யூரிட்டி ரூபத்தில் வந்திருக்காரு. அவ்வளோ தூரம் கெஞ்சியும் தர முடியாது அப்படின்னு அவர் சொன்னதுக்கு காரணமும் அதுதான். அண்ட் என் பொண்ணை வச்சு அதை எடுத்துகிட்டு போக வச்சதும் அவர் தான். ஏன் தெரியுமா, நான் ஏன் பிடுங்கி வீசினேன்னு உனக்கு தெரியணும்ல. ஏன்னா நம்மளுக்கு வந்து அதுவே ஒரு மாதிரி இப்போது வீடு போய் சேர்ற வரைக்கும் அழுகையாக இருக்கும். அப்போ அவர் காரணத்தோட தான் செஞ்சாருன்னு அவர் நமக்கு புரியணும்ல. அதுக்காக தான் என் பொண்ணை அதை எடுக்க வச்சு அதை ஒரு ரெண்டு பிரசாதத்தை கொடுத்ததும் மூணாவதாக வேற ஒரு ரூபத்தில் வந்து இது கெட்டு கிடக்கு, அதனால தான் நான் உங்ககிட்ட வாங்கி அதை வீசினேங்கிறதையும் உணர்த்திட்டாரு. ஸோ அம்மாவுக்கு அப்போ தான் ஒரு பெரும் மூச்சு, ஓகே அப்போ வந்து இதனால தான் அவங்க வாங்கி வீசியிருக்காங்க அப்படின்னு ஒரு பெரிய நன்றியை சொல்லி வெளியில் வந்து அந்த பேடாவை அந்த கடைக்கார மூஞ்சிலேயே வீசிட்டாங்க. இப்படி கெட்டு போன பொருளை வீசுகிற நீ, நீ வந்து விற்கிற, இது உனக்கு சரியில்லை, மோந்து பாரு நீ கொடுத்த பிரசாதம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டிட்டு தான் எங்கள் அம்மா வந்திருக்காங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஷீரடி மண்ணிலே ஆகட்டும் எங்கேயா இருந்தாலும் பாபா ஒரு விஷயத்தை செஞ்சாருன்னா காரணம் இல்லாமல் செய்ய மாட்டார். கேட்காமலே என் கையில் அஞ்சு ரூபா கொடுக்கறதுக்கு ஒரு காரணம் இருந்திருக்கு. கேட்காமலே பிரசாதம் கொடுத்ததுக்கு ஒரு காரணம் இருந்திருக்கு. அண்ட் கொண்டு வந்த பிரசாதத்தை பிடுங்கி குப்பை தொட்டியில் வீசினதுக்கு பின்னாடியும் ஒரு பெரிய காரணம் இருந்திருக்கு. அந்த காரணம் பாபாவுக்கு மட்டுமே தெரியுமே தவிர நம்மால் அதை கணிக்கவே முடியாதுங்க, கணிக்கவே முடியாது. ஒவ்வொன்றையும் அவர் காரணத்தோட தான் செய்கிறாரு. ஸோ அவர் என்ன செஞ்சாலும் அதை ஏற்றுக்கணுமே தவிர நம்ம எதுக்காகவும் கவலைப்படக்கூடாது. So every action has a reason. இதுதான் இந்த மிராக்கிளுடைய மாரல் ஸ்டோரியே. எப்படி இருந்துச்சு இந்த மூணு மிராக்கிள் அப்படின்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.